நாளைக்கு நீ இருந்துச்சுன்னா, நீ ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ட்ரெஸ் போட்டு வந்த ஞாபகம் இருக்கா? ஒன்றும் இல்லடா, பூ நாளைக்கு நிறைய வச்சுட்டு அதை நீ வச்சுட்டு வாடா, அது போதும் எனக்கு. எனக்கு கூட அந்த எல்லா எல்லா விஷயங்களும் எனக்கு உன்ட்ட இருக்கிறது கிடைக்குமா கிடைக்காதா?
எல்லா விஷயம்னா புரியல.
உனக்கு என்ன பிடிக்கல அவ்வளவுதானே, விட்டுரு. ஏன் தேவையில்லாம பாவம் உன் மனசை நீ வருத்திக்கிற? நீயே பாவம். நீ எனக்கு பதில் சொல்ல, அப்பதான் பண்ணுவேன். உன்னை ஹக் பண்ணி என்னை பேசுவியா பேச மாட்டியா? அதை சொல்லு, அதுக்கப்புறம் தான் உன்னை நான் பேசுவேன்.
சார்
சொல்லு, எதா இருந்தாலும் இப்ப சொல்லு, முடிய முடியாதுங்கிறது.
சார்
ஆ
ம் நிறையா பொண்ணுங்க இருக்காங்க தானே சார். ஏங்க சார் நீங்கள் என்னை மட்டும் ஏங்க சார் பண்ணுறீங்க?
ஆமா, அது தெரிஞ்சா உங்களுக்கு சொல்ல மாட்டேனுங்களா நானு?
எப்படியா இருந்தாலும் அது ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல.
ம் அம்மா நீங்க போயிட்டு இருங்க, நான் பின்னாடி வரேங்கம்மா.
காரணம் சொல்லுங்க.
ம் ஹலோ,
சொல்லுங்க சார்.
ஆ எங்க இருக்கீங்க?
வீட்டில்.
அது என்னமோ தெரியலப்பா, பிடிக்கும் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி நான் என்ன அதை பத்தி பேசல, எனக்கு பதில் சொல்ல தெரியல உண்மை அந்த இடத்துல. ஹலோ
சார் நான் லைனில் தான் இருக்கேன்.
சொல்லுமா, எதுவுமே நான் சொல்லல, போதுமா, சந்தோஷமா இரு விடு.
ஆஹா இல்லை.
ம்
ம். என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல.
சொல்லுப்பா. சரி, ஒன்றும் சொல்ல வேணாம் விடு, நீ ஃப்ரீயாயிரு, அது போதும்.
என்கிட்ட பேச மாட்டீங்களா?
பேச மாட்டேன்னு இல்லை, எனக்கு கஷ்டமா இருக்கு. எல்லா உரிமையும் உனக்கு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் ஏதாவது என்னோட சுக துக்கங்களை உன்ட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு பேசுறதுக்கு நீ இருக்கேன்னு நினைச்சேன். நீ லிமிட்டா இருக்குன்னு நினைக்கிற. ஹலோ,
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
புரியலடா.
உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறேன்.
நீ கேட்டா கொடுத்துருவியா?
முடிஞ்சா கொடுக்குறேன்.
முடிஞ்சாலாம் இல்லை, கொடுப்பியா? நீ எனக்கு வேணும் சொல்ற, அது மட்டும் சொல்லு.
நீங்களே சொல்லுங்க.
நீ வேணும்.
சார் நான் தான் உங்ககிட்ட தானே இருக்கேன்.
நீ இல்லை, நான் இருக்கேன், நீங்க பயப்படாதீங்க, உங்க கூட நான் இருப்பேன்னு ஒரு வார்த்தை ஒன்று சொல்ல முடியல.
ம் சார் நான் உங்ககிட்ட தானே சார் இருக்கேன்.
இல்லை, நீ அப்படிலாம் நீ பொய் சொல்ற, நீ ஏமாத்திட்டு போலான்னு பாக்குற. எனக்கு நீ வேணும்னு சொன்ன, என் கூட இருப்பே இருக்க மாட்டியா? அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உங்க கூடயா சார் இருப்பேன். சார்
சொல்லுடி, சொல்லு.
நீங்கள் உங்கள் சார் அது உங்கள் ஒய்ஃபுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
ஏப்பா அது வேணாம்ப்பா ப்ளீஸ், நான் உனக்கு கெஞ்சி கேட்குறேன்.
சார் நானும் உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன், அதை நீங்கள் சொல்லுங்கள்.
எப்பா அது ஒன்றும் இல்லை, எங்கள் தங்கச்சிக்கும் அவங்களுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. யாரு முக்கியம் அப்படின்னு கேட்கும்போது சின்ன வயசுல தூக்கி வளர்த்த தங்கச்சி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டேன். அது வளகாப்புல ஒரு பெரிய பிரச்சனை என் தங்கச்சி இழுத்துட்டா. அதுல இருந்து அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே இதாயிடுச்சு.
ஆனால் உங்ககிட்ட நல்லா தானே இருக்காங்க அவங்க.
அதெல்லாம் நல்லா பார்த்துக்குவாங்க. நீ இப்போ என் கூட செக்ஸ் இருக்க மாட்டேன்னு சொல்ல வர, அதானே?
ஐயோ சார் இல்லை
சரி விடு விடு, நீ இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்ட.
ம்ஹும்.
நாளைக்கு நீ இருந்துச்சுன்னா, நீ ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ட்ரெஸ் போட்டு வந்த ஞாபகம் இருக்கா? ஒன்றும் இல்லைடா, பூ நாளைக்கு நிறைய வச்சுட்டு அதை நீ வச்சுட்டு வாடா, அது போதும் எனக்கு. ஃபர்ஸ்ட் இல்லையே, என் கூட இருப்ப இல்லை இருக்க மாட்டியா?
சார் நான்
அதை மட்டும் சொல்லு, உண்மையை சொல்லு, அப்புறம் எதா இருந்தாலும் பேசு.
சார்
உண்மையாலுமே என் கூட இருக்க மாட்டேன்னு அப்படி கட்டுப்பாடு விதிக்கிறியா?
சார் இல்லை, நான் நீங்கள் இதுக்கு சொல்லுங்க, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
சரி, நான் ஒன்றுமே பண்ணல. அவங்க அதுக்குன்னு என் கூட நியூடா கூட தூங்க மாட்டியா? என் கூட இருப்பியா இருக்க மாட்டியா?
இருப்பேன்.
எனக்கு கூட அந்த எல்லா விஷயங்களும் எனக்கு உன்கிட்ட இருக்கிறது கிடைக்குமா கிடைக்காதா?
எல்லா விஷயம்னா புரியலை.
எல்லா விஷயமும் கிடைக்குமா கிடைக்காதா?
புரியலங்க சார்.
ஆ?
எல்லா விஷயம்னா புரியலை
நீ உண்மையாலுமே என் கூட அப்படி ஹக் பண்ணலாம் பேச மாட்டியா? உனக்கு பிடிக்கல தானே?
சார். ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆ
யாரு உன் தம்பி ஃபோன் பண்ண சொல்லு, உன் அனுமதி இல்லாமல் தொடக்கூடாதா?
ஆமாங்க சார்.
ஆ சரி சொல்லு.
ஓகேவா சார்?
சரி,
வீட்டுக்கு போகிறீங்களா?
ஆமாம், அதான் உன்னை அனுமதி எல்லாம் தொடக்கூடாது, உன்னை கட்டி பிடிக்கக்கூடாது, மத்தவங்களுக்கு எதுவுமே இல்லாமல் அப்புறம் நான் எதுக்கு உனக்கு என்ன பிடிக்கல அவ்வளோதானே, விட்டுரு. ஏன் தேவையில்லாம பாவம் உன் மனசை நீ வருத்திக்கிற? நீயே பாவம் அங்கேருந்து இங்கே வந்து இவளுங்களாம் ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிறாங்கன்னு கோச்சிட்டு பயந்துட்டு பயந்துட்டு போற. சொல்லு.
இல்லைங்க சார், பிடிக்கலன்னா
இல்லை இல்லை, எனக்கு தெரியும், நீ இருந்தாண்டா நீ என் மனசு புண்படக்கூடாது, மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசக்கூடாதுன்னு நினைக்கிற, அவ்வளோதான்.
எதுக்குன்னு
எதுக்குன்னா
இல்லை, எதுக்கு நான்
புரியலடா, நீ என்ன சொல்றதுன்னே புரியல. நீ அதான் அப்பா இல்லைல்ல, சத்தமாக தான் பேசேன்.
உங்க கூட நான் எதுக்கு சார் இருக்கணும்னு?
வேணாம், நான் ஃபோன்லேயே உனக்கு நான் பேசுறேன், நீ வீட்டுக்கு போ, நான் கூப்பிடுறேன். சரியா?
சார் ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
இல்லைப்பா, நான் ஒன்றும் சொல்ல, நீ வீட்டுக்கு ஊருக்கு நீ இங்கே நீ இருக்க வேணாம், போ, நான் பேசிக்கலாம்னு சொன்னேன்.
ஆ okay sir. இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் இப்போ காலேஜுக்கு மறுபடியும் சார்ஜ் போட்டுட்டு போயிட்டு இருக்கேன்.
அதனால தான் ஒன்றுமே புரியவே இல்லை
சாப்பிட்டேன் தயிர் சாதம். இல்லை இல்லை, அங்கே போயிட்டு ஃப்ரீ ஆகிடுவேன், அங்கே போயிட்டு கூப்பிட்றேன். அப்போ உனக்கு வந்து என் கூட அங்கே காலேஜில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண உனக்கு பிடிக்கல, நீ போகிற.
சார். சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் போயிட்டு கால் பண்ணுறீங்களா?
ம், ஏன்
ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது
நீ எனக்கு பதில் சொல்ல, அப்போ தான் பண்ணுவேன். உன்னை ஹக் பண்ணி என்னை பேசுவியா பேச மாட்டியா அதை சொல்லு, அதுக்கப்புறம் தான் உன்னை நான் பேசுவேன்.
சார்.
சொல்லு.
1, 2,
சார்,
3 சொல்லிட்டேன்னா நான் கேட்கவே மாட்டேன்.
இதை தவிர வேறு எது சொன்னாலும் கேட்குறேன். ஹலோ.
ஒன்றும் இல்லை.
வணக்கம், நான் உங்கள் சோஃபியா. சமீபத்தில் ஒரு ஆடியோ ஒன்று கேட்கறதுக்கு நேரிட்டது. ஒரு பேராசிரியர் வந்து பார்வை மாற்றுத்திறனாளி பொண்ணோட வந்து ஆபாசமாக பேசுகிறாரு அப்படின்ட்டு அதை வள வச்சு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணும் பேச்சு கொடுத்து அவரை வந்து பிடிச்சிருக்கு. ரைட்டு. பெண்களுக்கு நம்ம சொல்ல வர்றது என்ன விஷயம் அப்படின்னா, நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதுதான் சொல்லுவேன்மா, நீங்கள் இங்கே வந்து ஒரு சின்ன கூட்டுக்குள்ளே வளர்ந்துட்டு வெளியில் ஆகாயத்தில் பறக்கிறதுக்கு போகிறீங்க. நிறைய பட்சிகள் வந்து உங்களை ஏமாத்துறதுக்கும் பட்சிக்கிறதுக்கும் வருவாங்க. இந்த மாதிரியான ஆசை வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. நீ ரொம்ப அழகாக இருக்க, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, எனக்கு வந்து வேற யாருமே இல்லை, அன்பு கொடுக்கறதுக்கு நீ தான் இருக்க, அன்பா நீ தான் பேசுவ, அப்படி இப்படின்ட்டு அப்புறமா செல்லமாக உங்ககிட்ட கோச்சிப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க கிட்ட இருந்து விலகவும் முடியாமல் நிறைய விஷயங்கள் நம்ம பார்வை மாற்றுத்திறனாளிகள் பொறுத்த வரைக்கும் யோசிக்கணும். அவங்க வந்து ஒர்க் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அந்த ஹெல்ப் போயிடக்கூடாது, இல்லை நம்மளே ஒரு அன்புக்கு ஏங்கிட்டு இருப்போம். இது பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா வகையான பெண்களுக்கும் இது ஒன்று தான். ஏன்னா எல்லாருமே அன்புக்கு ஏங்குறவங்க தான். ஸோ சாஞ்சிக்கிறதுக்கு ஒரு தோள் கிடைக்குமா அப்படின்ட்டு நம்ம யோசிச்சு அவங்கள நிராகரிக்கவும் முடியாமல் அக்செப்ட் பண்ணவும் முடியாமல் ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அந்த டைமில் நம்மளை வந்து ஏமாற்றி நம்மளை யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். இதை வந்து பார்வை மாற்றுத்திறனாளிக்கு நடந்துருச்சுன்னு இது வந்து ஒரு பெரிய விஷயமா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் ஃபேஸ்புக்கில் ஏமாறுறாங்க, இன்ஸ்டாகிராமில் ஏமாறுறாங்க, நேரில் போய் ஏமாறுறாங்க. அப்புறம் நிறைய பேர் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போன கதெல்லாம் கூட உண்டு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இது ஒன்று தான். ஸோ இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட இருந்து எந்த தயவு தாட்சணமும் இல்லாமல் உன் ஹெல்ப்பும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம், நீ உன் வேலையை பார்த்துட்டு போடா அப்படின்னு சொல்கிற தைரியம் உங்களுக்கு வரட்டும். ஏன்னா இதை தாண்டி அடுத்தது யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை நம்ம பார்த்துக்கிறதுக்கு நம்ம தயாராக தான் இருக்கோம். இந்த சொசைட்டி ரொம்ப பெருசு, ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ண தான் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆபாச பேச்சுக்களை நம்ம தவிர்த்துக்கிட்டு நம்மளுடைய டிக்னிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்மளை வந்து திமிர் பிடிச்சவ, ஆணவம் பிடிச்சவ, அகம்பாவம் பிடிச்சவ, கோவக்காரி அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, அப்படி நம்ம பேர் வாங்கினாலும் பரவாயில்ல, நம்ம வேற மாதிரி பேர் வாங்கிராம இருக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஏமாறாம நம்மளுடைய லைஃப்பை நம்ம தீர்மானிக்கணும் அப்படின்னா அந்த ஆசை வார்த்தைகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்கள் வந்து உங்களுடைய டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு தான் நான் இன்றைய பெண்கள்கிட்ட போய் கேட்டுக்கிறது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இது ஒரு அவேர்னஸாக இருக்கும் அப்படின்றதுனால எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.